எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே, எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே. உம் கரத்தையே நோக்கிடுவேன், என்னை என்றும் நீர் நடத்திடு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 2145வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், படித்து முடித்து வேலை இல்லாதவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அநேக வாலிபர்கள் வேலைக்காக காத்திருக்கிறாங்க, எக்ஸாம் எழுதியிருக்கிறாங்க. அவங்களுக்கு நல்ல வேலையை கர்த்தர் கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் எல்லா வாலிபர்களுக்கும் வேலைக்காய் காத்திருக்கிறவர்களுக்கும் ஒரு அற்புதம் செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 36ஆம் அதிகாரம் 9வது வசனம். இதோ நான் உங்கள் பட்சத்தில் இருந்து உங்களை கண்ணோக்குவேன், நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல இஸ்ரவேல் மக்களுக்காக சொல்லப்பட்ட வார்த்தை. இஸ்ரவேல் மக்கள் பாபிலோன் தேசத்திலே அவர்கள் அடிமைகளாக இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் அவர்கள் மேல் வைத்திருந்த திட்டம் கானான் தேசத்துக்கு வருவார்கள் என்று சொல்லி அவருடைய வாழ்க்கையில பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும் குன்றுகளிலும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பட்சத்திலிருந்து அவர்களுக்காக அவர் கண்ணோக்குவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். உங்க வாழ்க்கையிலும் சில நேரங்கள்ல இப்படிப்பட்ட சூழ்நிலை உங்களுக்கு தோன்றும். நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், ஆண்டவரால் நடத்தப்படுகிறேன், என் வாழ்க்கையில வனாந்தரம் போல, ஆசீர்வாதம் இல்லாத போல, ஒரு கற்பாறை போல என் சூழ்நிலை இருக்கிறதே, ஒரு கற்களும் முட்களும் வேதனை நிறைந்த வாழ்க்கையா இருக்கிறது, என் பட்சத்தில் யார் இருக்கிறா, எனக்காக என் நிலைமையை யார் பார்க்கிறா அப்படின்னு சொல்லி யோசித்து கொண்டிருந்தால், இந்த வேளையில கர்த்தர் உங்களுக்காக சொல்கிறார், உங்கள் பட்சத்திலிருந்து நான் கண்ணோக்குவேன் என்று சொல்லி. ஆண்டவர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். அதோடு மாத்திரமில்ல, அவர் சொல்லுகிறார், நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள். அதாவது விதைய சும்மா தூவுனா அது வளராது. ஆனால் பண்படுத்தப்பட்டு, அதாவது ஆயத்தப்படுத்தப்பட்டு அந்த விதையை விதைக்கும் போது அப்பொழுதுதான் அது பலன் கொடுக்கும். அந்த நிலம் அந்த விதையை முளைக்கத்தக்கதாக அது ஏற்றுக்கொள்ளப்படுகிற நிலமாய், பக்குவப்படுத்தப்படுகிற நிலமாய், ஆயத்தப்படுகின்ற நிலமாய் இருக்க வேண்டும். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில இப்பொழுது நீங்கள் சென்று கொண்டிருக்கிற பாதை ஒருவேளை சில கஷ்டங்களை சகிக்க கூடாத காலமா இருக்கலாம். ஒருவேளை சில வார்த்தைகளை கேட்டு உங்கள் மனது உடைந்து போய் இருக்கலாம். கர்த்தர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்காக உங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். நிச்சயமாய் நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுகிற ஒரு வாழ்க்கைக்கு நேராய் கர்த்தர் உங்களை நடத்துவார். நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க போகிறீர்கள். அப்படி என்றால் நீங்கள் சில கஷ்டங்கள் பாடுகள் வழியா சென்றாதான் மற்றவங்களுக்கு உதாரணமா இருக்க முடியும். இந்த பாதை இப்படிதான் இருக்கும், இந்த இடம் இப்படிதான் இருக்கும் சொல்லி மற்றவங்களுக்கு நீங்க சாட்சியை சொல்ற அளவுக்கு உங்க வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வாதமாக வைப்பார். எனவே என் பட்சத்தில் யாரும் இல்லையே என்று சொல்லி நினைக்காதீர்கள். உங்களோடு கர்த்தர் இருக்கிறார். ஆண்டவர் உங்கள் சார்பில் இருந்து எல்லாவற்றையும் பார்க்கிறார். தைரியமா இருங்கள். இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிற வாழ்க்கையில சில போராட்டங்களும் நஷ்டங்களும் தோல்விகளும் சில விமர்சனங்களும் வரும். இயேசுவை கவனித்து பாருங்கள். இயேசுநாதருக்கு அத்தனை போராட்டம், அத்தனை பிரச்சனை இருந்துச்சு. ஆனால் தேவ சித்தத்தை அவர் செய்து கொண்டே வந்தார். தொடர்ந்து அவர் பிதாவை மட்டும் கவனித்து தேவ சித்தத்தை பூமியில நிறைவேற்றி கொண்டே வந்தார். அதே போல நீங்கள் நாளும் ஆண்டவரை பார்ப்போம், வசனத்தை பார்ப்போம். நமக்கு முன்பதாக நல்ல வாழ்ந்த பரிசுத்தவர்களுடைய வாழ்வை பின்பற்றுவோம். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக வருகிறோம். ஆண்டவரே, எங்களோடு கூட பேசினது கை ஸ்தோத்திரம். எங்க சார்பில் எனக்காக எங்களுக்காக நீர் எங்க பட்சத்திலிருந்து ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறீர். ஆண்டவரே, ஆண்டவரே, உம்முடைய கண்களுக்கு எதையும் நாங்கள் மறைக்க முடியாது. பூமியெங்கும் சுற்றி பார்க்கிற உம்முடைய கண்கள் என்று நாங்கள் வாசிக்கிறோமே ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருடைய சூழ்நிலையை பாருங்கப்பா. அந்த ரங்கத்தை பார்க்கிற பிதா வெளியரங்கமாக பதில் கொடுப்பீராக என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, தொடர்ந்து பிறந்த நாள் திருமண நாள் நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு திறந்த வாசலை கட்டளையிடுவீராக ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். இன்றைக்கு பல வாசல்கள் அடைக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம். ஆனா இவர்களுக்காக ஒரு திறந்த வாசலை, ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாசலை கர்த்தர் திறந்து கொடுப்பீராக ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை புதிய காலை மன்னா செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், மனிதர்களை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வேன்.
எந்த சூழ்நிலையிலும் என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவேன். என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவேன்.